இந்த காற்றாலை திட்டத்திற்கு எதிராக நாங்கள் விடத்தல் தீவு மாதர் சங்கத்திலிருந்து இங்கே சமூகம் அளித்திருக்கின்றோம். இன்றைய நாளிலே இந்த இடத்திலே நாங்கள் ஒன்று கூடியதற்கான காரணம் வந்து இந்த காற்றாலை திட்டத்தினால் எங்கள் மக்கள் எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் எங்களுக்கு தெரியும். நாளாந்தம் நாங்கள் அன்றாட வாழ்க்கையிலே இதன் எதிரான சக்திகளை நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு முற்றாக கடல் வளம் வந்து முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. கடல் உயிரினங்கள் அழிக்கப்படுகின்றன. இன்றைக்கு கட மன்னார் மாவட்டம் வந்து ஒரு கடலோர பகுதியாக இருக்கிறதால இந்த கடலோர பகுதிகளிலே அண்டி வாழுகின்ற கடல் உயிரினங்கள் முற்றாக அழிக்கப்படுகின்றன. அதே நேரத்திலே வெளிநாடுகளிலே இருந்து வருகின்ற பறவைகள் பறவைகள் இந்த வாழ்விடங்கள் அழிக்கப்படுகின்றன. எங்களுக்கு இந்த காற்றாலையை நினைக்கும் போதே எங்களுக்கு மிகவும் பயங்கரமாக இருக்கிறது. இன்றைக்கு எங்களுடைய இந்த காலகட்டத்தில் இவ்வாறான நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன என்றால் எங்களுடைய எதிர்கால சந்ததிகளை பற்றி நாங்கள் யோசிக்கின்றோம். அன்றாட வாழ்க்கையிலே மன்னார் மாவட்டம் கூடுதலாக கடல் வளத்தை நம்பித்தான் இங்குள்ள மக்கள் வாழ்கிறார்கள். கடல் கடல் தொழில்தான் முக்கியமான தொழிலாக கொண்டிருக்கின்றார்கள். இந்த தொழிலிலே அவர்கள் ஈடுபடும் போது ப பல வகையான கஷ்டங்களை அனுபவிக்கின்றார். இன்றைக்கு தொழில் இல்லை, மக்களின் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைய வீழ்ச்சி அடைவதற்கு காரணம் இந்த காற்றாலை திட்டம். எனவே மக்களாகிய நாங்கள் ஒரு நன்மைத்தனம் நடக்கும் போது அதை சந்தோஷமாக நாங்கள் வரவேற்போம். ஆனால் இன்றைய கட்டத்திலே இன்றைக்கு பழைய அரசாங்கம் வந்து இவ்வாறு இது இந்த திட்டத்தை இங்கு அமல்படுத்தும் போது என்ன நடக்கும் என்று அவர்களுக்கு தெரியாமல் இந்த காரியத்தை அவர்கள் செய்திருக்க மாட்டார். ஆனால் எங்கள் மக்களை அவர்கள் வந்து தங்கள் கவனத்தில் கொள்ளவில்லை. அதனால் நாங்கள் இன்றைய கட்டத்திலே நாங்கள் கூறுகின்றோம், இது மக்களுக்கு எதிரான ஒரு செயல்பாடு. எனவே இதை நிறுத்துவது எங்களுக்கும் இது நல்ல ஒரு அமைவாக இருக்கும் என்றும், இன்னும் கடல் வாழ் உயிரினங்கள் பல்கி பெருகுவதற்கு இந்த காற்றாலை திட்டத்தை முற்றாக தடை செய்யப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். நன்றி.
நாங்கள் விடுதலை டிவியில இருந்து மேற்கு மாதர் சங்கத்தால் வந்திருக்கிறோம். எங்களோட மன்னார் மாவட்டத்தில் வந்து காற்றால கனியமண் அகழ்வு வந்து இப்போதைக்கு எங்களுக்கு உண்மையிலேயே நாங்கள் கேள்விப்பட்டது வந்து கடல் வளங்கள் அழியும் என்று தான் நாங்கள் கேள்விப்பட்டாங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கு பிறகுதான் தெரியுது, அவர் இந்த இப்போ தம்பியோட உரையில சொன்னதுக்கு பிறகுதான் தெரியுது, இவ்வளவு ஆழத்துல இவ்வளவு சிமெண்ட் பக்கெட்டுகள் உள்ளடங்கியதான இவ்வளவு அத்திவாரத்துல அந்த மண் அகழ்வு கனிய மண் அகழ்வு வெளியில வருது என்றும் அந்த அதிர்வு வந்து பிற்காலத்துல வந்து அந்த கடல்ல உள்ள மீன் இனங்களோ மற்ற வாழ் உயிரினங்களோ அழியுதுன்னு சொல்லி எங்களுக்கு இப்பதான் தெரியும். அதனால அதால இப்போ இப்போ எங்களுக்கு விளங்குது. இந்த இப்ப நாளடைவில இந்த மன்னார் மாவட்டம் இருக்கும், மன்னார் தீவு இருக்குமோன்ற சந்தேகம் எங்களுக்கு உண்மையாகவே எழுந்து கொண்டிருக்கு. இந்த இது வந்து இது சம்பந்தமான ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து இந்த இன்றைக்கு இருபத்தி ஆறாவது நாளா இது நடந்து கொண்டிருக்கு. இந்த ஆர்ப்பாட்டமே தமிழ் மக்களுக்கு ஒரு ஒரு எழுதின எழுத்து என்றது இதுல இருந்தே விளங்குது. வேற வேற ஆர்ப்பாட்டங்கள், காணாம போன ஆர்ப்பாட்டம், இனி மண்ணகழ்வு ஆர்ப்பாட்டம், காற்றாலை ஆர்ப்பாட்டம் சொல்லி இப்படியான ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறதால இதுக்கு எங்களுக்கு ஒரு தீர்வு வருமான்றது எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது. தீர்வு வரும் மட்டும் இந்த போராட்டம் நடந்து கொண்டுதான் இருக்கும். அதோட இந்த உள் உள் வாங்கப்பட்ட உள் இது அத்துமீறி செய்ய இந்த நடவடிக்கைகள் நடக்குமா இருந்தா நாங்க அந்த முன் முனைவிலேயே இருந்து தம்பி சொன்ன மாதிரி எங்களை மிதித்து கொண்டு போய் கடைசியா அந்த ஆர்ப்பாட்டம் அந்த அந்த அகழ்வை அவங்க செய்து தங்களுக்குரியது செய்ய எங்களை எங்களை உலக்கி கொண்டு எங்களை சாவு கொண்டுட்டாலும் அவங்க செய்ய அளவுக்கு தடை செய்யற அளவுக்கு இப்ப நாங்க தீர்மானம் எடுத்திருக்கிறோம். நிச்சயமாக இதை தடை செய்யறதுக்கு நாங்க விடத்தல் தீவு மாதர் சங்கம் என்றா என்றாலும் என்றாலும் வந்து நாங்க தடுப்போம்.
அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டுள்ள காற்றாலை திட்டமானது எங்கள் வாழ்வாரத்தை அனுதினமும் கெடுத்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் நான் தொழிலாளி, நான் தொழிலுக்கு செல்லுகிற கடந்த காலம் சென்றப்ப நல்ல உழைப்போடு வருவேன். ஆனால் இப்போது அப்படி அல்ல. எல்லோருடைய வாழ்வாரமும் முழுமையாக பாதிக்கப்படுகிறது. கடலுக்கு போனால் மீன்கள் கூட இல்லை, மீன்கள் அகப்படுவதில்லை. மண்ணெண்ணெய் மண்ணெண்ணெய் காசு கூட ப நஷ்டமான சூழ்நிலை ஏற்பட்டுகின்றது. காற்றாலைக்கு முன்பு அப்படி அல்ல. நாங்கள் போகிற மிகுந்த வருமானத்தை பெற்றுக்கொண்டிருந்தோம். இப்போ எல்லோரும் அதிர்ச்சிக்குள்ளாகும் விதத்தில் இந்த காற்றாலை எங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. எனவே இந்த திட்டத்தை உடனடியாக நிறுத்தி எங்கள் வாழ்வுக்கும் முழு ஆதாரமாக இருந்து செயல்பட வேண்டும் என்று அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வதோடு.